ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண நம்ம எந்த மாதிரியான வீடியோ போடணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைக்கி சூப்பரான ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கண்டென்ட் போடனே தெரியல அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. கண்டென்ட்டே போட தெரியல, அதாவது மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போட்டுட்டேன், இப்போ எதை சூஸ் பண்ணி நான் கண்டென்ட் போடுறதே தெரியல அப்படின்னு சொல்லி நேற்று நான் போட்டிருந்த வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நிறைய மிக்ஸ்ட் ஆஃப் கண்டென்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல, அதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கிறேன். அதுதான் இன்றைக்கான டிப்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதுக்கு முன்னாடி யூடியூப் பற்றின ஒரு சின்ன ஒரு என்னோட புரிதலை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதில் ஒரு கொஸ்டினும் கேட்கலான் இருக்கேன். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். என்ன கொஸ்டின்னா, ஆரம்பத்தில் நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஒரு ஆர்வ கோளாறில் போய் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட நமக்கு ஊருக்குள்ள ஊரில் தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் போய் என்ன பண்ணுவோம், ஹெல்ப் கேட்போம். இந்த மாதிரி நான் சேனல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட வாட்ஸ்அப்புக்கு நம்மளோட லிங்க் அனுப்பி சப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்போம். அப்போ அவங்க எல்லாம் கேட்குற கொஸ்டின் என்ன, இதெல்லாம் ஒரு வேலையா, இதில் போய் யாராவது வீடியோ போடுவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு சொன்ன பதில், நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், நம்ம எந்த ஜாப்புக்குமே போகலை, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், சரி நமக்கு ஃப்ரீ டைம் இருக்குது, அதனால் வந்து ஏதோ சும்மா நான் வீடியோ போடுறேன், டைம் பாஸ்க்காக வீடியோ போடுறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்டோ இல்லை ரிலேஷன் யாரோ கேட்டால் நீங்கள் என்ன மாதிரி சொன்னீங்க, ஃபஸ்ட்டு டைம் என்ன மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்போது அப்படி சொல்கிற நான் வந்து என்னோடய மனசுக்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப் சேனலால் ஏதாவது ஒரு மாற்றம் நம்ம லைஃப்பில் வரணும், அதே அந்த மாற்றத்தினால வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அதை என்ன சொல்கிறது, சாதிக்கணும், வின் பண்ணணும் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே இருந்துச்சு. பட் அதை வெளியே சொல்ல முடியாமல் இருந்துச்சு. எத்தனை பேருக்கு இதே மாதிரி அனுபவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த அனுபவங்கள் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்துச்சு, இப்போ வரைக்கும் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் உண்மையாகவே நான் சும்மா தான் வீடியோ போட வந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட காலங்கள் ஓ ஓட ஓட, அதாவது ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆக ஆக நம்மளுக்கே தெரியாமல் இந்த யூடியூப் வந்து நம்மளை வந்து அடிக்ட் பண்ணிடுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வியூஸ் போகுதா, வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா, அப்புறம் கமெண்ட்ஸ் வருதா, லைக் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்க நம்மளுக்கு தெரியாமலே நம்ம மாறிடுறோம். எத்தனை பேர் இந்த கேட்டகரியில் மாறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதுவும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கான வீடியோவுக்கு பார்த்துடலாம். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு டூ டைப்ஸ் ஆஃப் கேட்டகரியில் வீடியோ வந்து நம்ம போடலாம். ஒன்று ஷார்ட்ஸ் வீடியோ, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து லாங் வீடியோ. இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவோட எலிஜிபிலிட்டி டைம், அதாவது மானிட்டேஷனுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸில் நூறு லேக் வியூஸ் வேணும். அதே டைமில் நமக்கு லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இதுதான் நமக்கான எலிஜிபிலிட்டி ரூல்ஸ். இப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னோட புரிதல் என்னென்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நான் நைன்ட்டி டேஸில் நான் நூறு லட்சம் வியூஸ் என்னால் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஷார்ட்ஸ் வீடியோ தான் அதிகமாக போட்டிருப்பேன். என்னோடய சேனல் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டெய்லி, ஏன்னா என்னோடய டைம் அப்படி இருந்துச்சு, என்னால் வெளியில் வீடியோ எடுக்க போக முடியாது, வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன சமையல் ஏதாவது பண்ணேன்னா அதை வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் தான் போட்டுட்டு இருந்தேன். அப்படி போட்டுட்டு இருக்கும்போது வியூஸ் நல்லா தான் போச்சு. ஆயிரம், ரெண்டாயிரம், அஞ்சாயிரம் வரைக்கும் நல்லா வியூஸ் போச்சு. அப்படி இருந்துமே நைன்ட்டி டேஸ்க்குள்ளே என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நைன்ட்டி டேஸுங்கிறது வந்து ஒரு கு குறுகிய காலமாக எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் நான் என்ன பண்ணேன், ஷார்ட்ஸ் வீடியோவை கைவிட்டுட்டு லாங் வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். லாங் வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இப்போ எல்லோரும் சொல்ல எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் ஷார்ட்ஸ் தான் போட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப நல்லது, ஷார்ட்ஸே போடுங்க. டைம் இருக்கிறவங்க வந்து லாங் வீடியோ வந்து சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா லாங் வீடியோக்கு நமக்கு டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்குது. அந்த ஒன் இயர்க்குள்ளே நமக்கு ஏதாவது ஒரு வீடியோ வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக என்னோடய வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒன் இயர் எவ்வளோ ஸ்ட்ரகிளிங்காக ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ஈஸியாக இல்லை நூறு லேக் வியூஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ஈஸியாக அப்படின்னு நீங்களே உங்களோட உங்களோட டைம், உங்களோட வேலையை பொறுத்து சூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கான நான் உங்கள் கூட சொல்ல வந்த விஷயம். அதோட இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கண்டென்ட்டை சூஸ் பண்ணது, அதாவது நேற்று நான் போட்டிருந்தல வீடியோ மிக்ஸ்ட் ஆஃப் கண்டென்ட்ஸ் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அதில் எது மெயின் கண்டென்ட்டோ அதை சூஸ் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து புரியலை, எதை சொல்கிறீங்க, நீங்கள் கடைசி வரைக்கும் ஆன்சரே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய மிக்ஸ்ட் ஆஃப் கண்டென்ட் போட்டிங்களா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளோட கண்டென்ட்டை ஒரு லைனில் கொண்டு போகிறதுக்கு யூடியூப்காரங்களே ஒரு சூப்பரான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஒய்டி ஸ்டூடியோ பேஜுக்கு போய்க்கோங்க. அதில் அனலிட்டிக் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அந்த ரிசர்ச் டேப்பை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டாப் சர்ச்சஸ் இந்த ஒரு வாரத்தில் இல்லை இந்த ஒன் மந்தில் உங்களோட கண்டென்ட் ரிலேட்டடாக எத்தனை சர்ச்சஸ் பண்ணியிருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக அந்த ஹெட்டிங் வந்து வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அதாவது நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். இப்போ என்னோட சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வேறுபடும், உங்களோட சேனலில் என்ன சர்ச்சஸ் வந்து வேறுபடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த மாதிரியான கண்டென்ட்டு மக்கள் சர்ச் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் போட்டிருக்கீங்க. பட் அதை தாண்டி நீங்கள் வேறு வேறு மாற்றி போனதுனால உங்களோட வியூஸ் வந்து கம்மியாயிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் கொடுத்துருக்குள்ள கண்டென்ட் அந்த டாப்பிக்கில் நீங்கள் அது ஆல்ரெடி நீங்கள் போட்ட கண்டென்ட் தான், வேறு புதுசாக ஏதாவது கொடுத்துருப்பாங்களோன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி போட்ட கண்டென்ட் தான், நீங்கள் மிஸ் பண்ண கண்டென்ட் தான், அதையே நீங்கள் உங்களோட மெயின் கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் என்னால் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகி தான் மானிட்டேஷன் கஷ்டப்பட்டு வாங்க முடிஞ்சது. நீங்கள் கூடிய சீக்கிரம் மூணே மாதத்தில் நாலாயிரம் வாட்சஸை கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மானிட்டேஷன் வாங்குவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நிறைய டிப்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். அதே டைமில் யாரெல்லாம் ரிசர்ச் டூல் யூஸ் பண்ணி தான் நான் இது நாள் வரைக்கும் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரிசர்ச் டூலே நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரியும் அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிப்பீட்டடாக கேட்ட கமெண்ட்டையே திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு, காப்பிரைட் கிளைம் ஆகிருச்சு, நான் வீடியோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன், லாங் வீடியோ வியூஸ் போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். யூடியூப் டிப்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நான் இப்போ ரீசெண்டாக யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் கொடுத்துருக்கேன்ல, அது எல்லாமே நான் வந்து போட்டு வச்சு மறக்காமல் நம்மளோட உறவுகள் நம்மளோட பிளேலிஸ்ட்டை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு கொஸ்டின்லேயே நம்ம நிறைய ஆன்சர் வந்து கொடுத்துருப்போம். இன்னொரு விஷயம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, எனக்கு நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து இப்போ ரீசெண்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்காகவும் என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன் பாருங்கள், உமா டயட் டிப்ஸ் இந்த ஐடி தான். உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்டை நான் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். ஏன்னா நம்மளோட நிறைய உறவுகள் வந்து ரீசெண்டாக என்னோட வீடியோ பார்த்துட்டு இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய கொஸ்டினுக்கு வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு தேவைப்படுற கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் லைக் பண்ணலை அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னமும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் தான் அதிகம் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.